பீகாரில் நடைபெற இருக்கும் சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு அரசியல் கட்சிகள் தங்களின் பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தி இருக்கின்றன. இந்நிலையில் congress கட்சியின் முன்னாள் தலைவர் மற்றும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவரான rahulgandhi பாஜக மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். தேர்தலில் பாஜக வெற்றி பெறுவதற்காக வாக்குகள் திருடப்பட்டிருக்கின்றன என அவர் பலமுறை கூறியிருக்கிறார். இதன் மூலம் தேர்தல் செயல்முறை மீதான அவரது அதிருப்தி மற்றும் சந்தேகத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். இந்த நிலையில் பீகாரில் நாளை நடைபெற இருக்கும் இரண்டாவது மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவை முன்னிட்டு பரப்புரைகள் நேற்றுடன் முடிவடைந்தன. இதையடுத்து பீகாரின் ஆர்வல் பகுதியில் நடைபெற்ற ஒரு பொதுக்கூட்டத்தில் உள்துறை அமைச்சர் amitshah கடும் பதிலடி கொடுத்திருக்கிறார். rahulgandhiயின் குற்றச்சாட்டை எதிர்த்து அவர் கூறியதாவது: வாக்காளர் பட்டியலில் இருந்து ஊடுருவக்காரர்கள் பெயர்கள் நீக்கப்படுவதால் rahulgandhi வாக்கு திருட்டு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். அவருக்கு தேர்தல் நடைமுறைகள் குறித்து உண்மையான அக்கறை இருந்தால் பீகாரிலிருந்து இத்தாலி வரை ஒரு வாக்காளர் அதிகார யாத்திரை மேற்கொள்ளட்டும். ஆனால் நாங்கள் ஊடுருவல்காரர்களை வாக்காளர்கள் பட்டியல் அனுமதிக்க மாட்டோம் என கூறினார். மேலும் அவர் தொடர்ந்து பேசியதாவது: வாக்குகள் திருடப்படுவதாக அவர் நினைத்தால் தேர்தல் ஆணையத்திடம் ஏன் முறையாக புகார் அளிக்கவில்லை? தேர்தல் முறையில் குற்றச்சாட்டை முன்வைப்பது எளிது, ஆனால் அதற்கான ஆதாரத்தை வழங்காமல் அரசியல் நன்மையை பெற முயற்சிப்பது சரியானது அல்ல என்று amitshah வலியுறுத்தினார். இதனால் பீகார் தேர்தல் சூழலில் பாஜக மற்றும் congress கட்சிகள் இடையிலான அரசியல் மோதல் மேலும் தீவிரமடைந்திருக்கிறது. rahulgandhiயின் குற்றச்சாட்டும் amitshahவின் பதிலடியும் தேர்தல் பரப்புரையின் சூட்டினை அதிகரித்துள்ளன. மேலும் ஹரியானா மாநில சட்டசபை தேர்தலில் 25 லட்சத்திற்கும் மேற்பட்ட போலி வாக்குகள் இடம்பெற்றதாக குற்றச்சாட்டுகள் முன்வைத்திருந்தாலும் அதற்கான எந்த ஆதாரத்தையும் இதுவரை தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பிக்கவில்லை. அவர் கூறிய போலி வாக்குகள், மீண்டும் மீண்டும் பயன்படுத்தப்பட்ட புகைப்படங்கள், ஹவுஸ் நம்பர் 0 முகவரிகள் போன்ற குற்றச்சாட்டுகள் குறித்து தேர்தல் ஆணையம் விளக்கம் கோரிய போதும் rahulgandhi அல்லது congress கட்சியிடமிருந்து எந்தவிதமான ஆவணங்கள், புகைப்படங்கள் அல்லது அதிகாரப்பூர்வ மனுவும் தாக்கல் செய்யப்படவில்லை என ஆணையம் தெரிவித்துள்ளது. தேர்தல் ஆணையத்தின் தகவலின்படி ஹரியானா மாநிலத்தில் வாக்காளர் பட்டியலுக்கு எதிராக congress கட்சியிடமிருந்து கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன் எனப்படும் முறையான மனு தேர்தல்கள் எதுவும் பெறப்படவில்லை. இதனால் rahulgandhiயின் குற்றச்சாட்டுகள் எந்த ஆதாரத்திலும் தழுவாதவை என்று கூறப்படுகிறது. மேலும் தேர்தல் ஆணையம் தனது அறிக்கையில் அனைத்து வாக்காளர் பட்டியல்களும் வெளிப்படையாக திருத்தப்பட்டு ஆய்வுகள் நிறைவேற்றப்பட்டதாகவும் மக்கள் சமர்ப்பித்த பல ஆயிரம் முறையீடுகள் சமர்ப்பிக்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளது. எனினும் congress கட்சி எந்த ஒரு ஆவணத்தையும் அல்லது துல்லியமான தகவல்களையும் வழங்காததால் rahulgandhiயின் குற்றச்சாட்டுகள் தற்போது அரசியல் பரப்புரையாகவே பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் ஹரியானா தேர்தல் முறைகேடு குறித்த rahulgandhiயின் கூற்றுகள் உறுதியான ஆதாரமின்றி வெளிப்படையான சர்ச்சையை மட்டுமே உருவாக்கியுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் கருத்து தெரிவிக்கின்றன.